திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய அறுபதாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய பத்தாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. சீலம் மேதகு பகீரதன் வேண்டலும் சிவன் தன் கோல வார்சடை கங்கையம் புனலினை குன்றின் மேலை நாள் விட வந்தென நந்தி விரிநீர் பாலியாரெனும் பெயர் கொடு நடந்தது படிமேல். சீலம் மேதகு பகீரதன் வேண்டலும், சிறந்த தவம் நிறைந்த பகீரதன் வேண்டிக் கொண்டதன்படி சிவன் தன் கோல வார்சடை கங்கையம் புனலினை, சிவபெருமான் தன்னுடைய சடையிலே இருந்த அந்த கங்கையை குன்றின் மேலை நாள்விட வந்தென, அதை இமயமலை மேல் விட அது கங்கை நீராக இந்த பூமிக்கு வந்ததைப் போல நந்தி வீழ் விரிநீர், நந்திமலையிலே விழுந்த அந்த நீரானது பாலியாறு எனும் பெயர் கொடு நடந்தது படிமேல். அந்த நந்திமலையிலே விழுந்த மழை நீரானது பெருகி வழிந்து பாலியாறு எனும் பெயர் கொடு நடந்தது. அங்கே இருந்து மலையிலே இருந்து கீழே இறங்கி ஒரு நதியாக பாலாறு என்னும் பெயரோடு இந்த பூமியிலே அந்த நீர் பாய்ந்தது என்று பாலாறு வந்த நிகழ்வினை இங்கே நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.